இந்த கெட்டவன் சொல்கிற ஒரு ஏரியா இருக்கு இல்லையா, நெகட்டிவ் கேரக்டர், எதிர்மறையான கதாபாத்திரங்கள் இருக்கு இல்லையா, அந்த கதாபாத்திரங்களின் நியாயங்களை சொல்லுகிற படத்தை வந்து மணிரத்னம் எடுக்கிறார்.
விண்வெளி நாயகா.
அதனுடைய ஒரு உச்சம்தான் வந்து நீங்கள் வந்து நாயகன்கிற படம். இந்த நிழல் உலக தாதாக்களின் கதையில் வந்து ஒரு உச்சமாக தமிழ் சினிமாவில் நாயகன் இருந்துச்சு. இப்போ தக் லைஃப்ங்கிறதும் ஏறத்தாழ வந்து அந்த மாதிரியான ஒரு கதை தான். ஃபஸ்ட்டு வந்து சிம்பு நடிப்பதாக பேசுகிற போது எனக்கான கதாபாத்திரம் வந்து பெருசாக இல்லையே, வெயிட்டாக இல்லையே, டீட்டெயிலாக இல்லையே அப்படின்ட்டு சிம்பு முதல்ல வந்து நடிப்பதற்கு தயங்கினார். ஜப்பானிய இசை வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு தாக்கத்தில் இருந்து தான் அந்த விண்வெளி நாயகா அப்படின்னு ஒரு பாட்டை அவர் உருவாக்கி இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறான். அது பார்த்தீங்கன்னா பயங்கர எனர்ஜியாக இருக்குது. சுருதிஹாசன் பாடுகிற போது ஒட்டுமொத்த அந்த இசை வெளியீட்டு விழாவுமே ஒரு முழுக்க தன்மையப்படக்கூடிய ஒரு இடத்துமா அது மாறி இருக்கு.
விண்வெளி நாயகா.
ஒரு படம் தொடர்ந்து ஒரு நடிகன் வெற்றி பெற்று கொண்டே இருக்கும்போது ரசிகர்களுடைய கூட்டம் அதிகமாகிட்டே இருக்கும். ஒரு ஆச்சரியமான விஷயம், சமீபத்தில் பெரிய வெற்றி பெறாதப்ப ஒருத்தருக்கு ஆடியன்ஸ் அப்படியே நிற்கிறாங்கிறது ஆச்சரியமான.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் சினிமா விமர்சகர் மற்றும் எழுத்தாளர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
Thug Life படத்தினுடைய ஆடியோ லான்ச் வந்து சமீபத்தில் நடந்து முடிஞ்சிருக்கு சார். இந்த படத்தினுடைய பெரிய எதிர்பார்ப்பு அப்படின்றது மணிரத்னம் அவர்களுடைய இயக்கத்துல மீண்டும் கமல்ஹாசன் மற்றும் சிம்பு அவர்கள் வந்து இணையறாங்க. இதுல கமல்ஹாசன் அவர்களுடைய நடிப்பு எந்த எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரி இருக்க போகுதுன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. படம் எந்த கதையை தழுவி இருக்கு அப்படின்ற எதிர்பார்ப்பு ஆடியன்ஸ் மத்தியில பயங்கரமா இருக்கு. நீங்க இந்த படத்தினுடைய ட்ரெய்லரை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
தமிழ் சினிமாவை வந்து அதனுடைய முகத்தை மாற்றி அமைத்தவர்கள் ட்ரெண்ட்செட்டர்ஸ்ன்னு சொல்லி தமிழ் சினிமாவில் ஒரு வகை உண்டு. அது ஏறத்தாழ ஸ்ரீதர், பாலச்சந்தர், பாரதி ராஜா, பாலு மகேந்திரா, மகேந்திரன் என்ற ஒரு வரிசை இருக்கிறது. இவங்க தான் தமிழ் சினிமாவுக்குள்ளே இருக்கக்கூடிய நாடகத்தன்மையை கலைந்து சினிமாவுக்கு வந்து, ஏன்னா நாடகத்தில் வந்து என்ன செய்வாங்கன்னா ஓங்கி குரல் எடுத்து டைலாக் பேசுவாங்க, ஓவர் ஆக்ஷனாக பேசுவாங்க. ஏன்னா அது வந்து மேடையிலிருந்து ஆடியன்ஸ் கடைசியில் உட்காந்துருக்கிறவனுக்கெல்லாம் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ரொம்ப ஒரு ஓவர் ஆக்ஷன் பண்ணி தான் பண்ணுவாங்க. ஆனால் சினிமாவுக்கு அது தேவையில்லை. நவீன சினிமாவினுடைய முகமாக மாறியதில் மணிரத்னத்திற்கு வந்து ஒரு பெரிய பங்களிப்பு இருக்கிறது. ஏன்னா அவருடைய தொடக்க கால படங்கள்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் எடுத்தோடனே பல்லவி அனுபல்லவின்னு ஒரு படம் கன்னடத்தில் பண்ணிவிட்டு பகல் நிலவு அப்படின்னு ஒரு படத்தை வந்து தமிழில் பண்ணுறார். அதில் சத்யராஜ், முரளி, ரேவதிலாம் நடிச்சிருப்பாங்க. அந்த முதல் படத்திலேயே நிழல் உலக தாதாக்களின் கதையிலிருந்து அவர் தொடங்குறார். எப்போவுமே என்னென்னா சமூக விரோதிகள் என்று முத்திரை குத்தப்பட்டவர்கள் பல பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்க ஏன் அந்த வாழ்க்கைக்குள்ளே வந்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. எழுத்தாளர் பிரபஞ்சன் சொல்வார், இந்த உலகத்தில் நல்லவன் கெட்டவன் யாருமே கிடையாது. நல்லவனாக வாழ்வதற்கு அனுமதிக்கப்பட்டவன், நல்ல விதமாக வாழ்வதற்கு அனுமதிக்கப்படாதவன்.
கெட்டவன்னு சொல்ல முடியாது, ஏன்னா வாழ்க்கை அவனுக்கு அந்த அனுபவத்தை வந்து அந்த வாய்ப்பை தரலை, நல்லவனாக வாழ்வதற்கான வாய்ப்பை வந்து தராமல் விட்டு விட்டது. அவனை தான் நம்ம கெட்டவன்னு சொல்கிறோம். இந்த கெட்டவன்னு சொல்கிற ஒரு ஏரியா இருக்கு இல்லையா, நெகட்டிவ் கேரக்டர், எதிர்மறையான கதாபாத்திரங்கள் இருக்கு இல்லையா, அந்த கதாபாத்திரங்களின் நியாயங்களை சொல்லுகிற படத்தை வந்து மணிரத்னம் எடுக்கிறார். அதனுடைய ஒரு உச்சந்தான் வந்து நீங்கள் வந்து நாயகன்கிற படம். நாயகன் படம் வந்து நீங்கள் அந்த வேலு நாயக்கருங்கிற கேரக்டர் வந்து ஒரு கடத்தல்காரனாக அறியப்படுகிற ஒருவன், ஒரு போலீஸுக்கு வந்து தேடப்படும் குற்றவாளி. ஆனால் அவன் வந்து ஒரு கூட்டத்துக்கு வந்து கடவுளாக பார்க்கப்படுறான். இந்த இந்த நிழல் உலக தாதாக்களின் கதையில் வந்து ஒரு உச்சமாக தமிழ் சினிமாவில் நாயகன் இருந்துச்சு. இப்போ தக் லைஃபுங்கிறதும் ஏறத்தாழ வந்து அந்த மாதிரியான ஒரு கதை தான். அதில் வந்து என்னென்னா, ஒரு முப்பத்தி ஏழு வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு ஒரு நாயகன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எடுக்கப்பட்ட படம். அது ஒரு தலைமுறை, முப்பது வருடங்கள் என்பது ஒரு தலைமுறை. முப்பது வருடங்கள் கழித்து வந்து மறுபடியும் அந்த மாதிரியான ஒரு படத்தை வந்து அட்டன் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா. அப்போ வந்து அவருக்கு ஒரு ஒரு ஏஜ், அதில் வந்து ஒரு முப்பது முப்பத்தி மூணு வயசு இருக்கக்கூடியவராக வயதானவராக வேலுநாயக்கராக காட்டினார். இப்போ ஏறத்தாழ கமலஹாசனுக்கு இயல்பாகவே ஒரு எழுபது வயதாகிவிட்டது. அவர் இப்போ ஓல்டு கெட்டப் போட வேண்டியதில்லை. ஒரு முறை அவர் இளைஞராக இருக்கும்போது இந்தியன் முதல் பாகம் நடிக்கும்போது அவர் இளைஞனாக இருக்கிறாரு, இந்தியன் தாத்தாவாக வேடம் போட வேண்டியிருக்கிறது. இந்தியன் டூ வருகிற போது அவரே தாத்தா ஆகிட்டார். அந்த வய அந்த வயதை அவர் அடைந்துட்டார், முதிர்ந்த வயதை அவர் அடைந்துட்டார். அது மாதிரி தான் இதில் தக் லைஃப்லையும் அவர் ஒரு முதிர்ந்த வயதில் இருக்கார், எழுபது வயதுக்கான இதில் இருக்கார். அதில் வந்து ஒரு இணையான கதாநாயகனாக சிம்பு நடிச்சிருக்கிறார். தொடக்கத்தில் வந்து சிம்புவுக்கு வந்து இவ்வளவு டீட்டெயிலான கதை வந்து தொடக்கத்தில் கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து சிம்பு நடிப்பதாக பேசுகிற போது எனக்கான கதாபாத்திரம் வந்து பெருசாக இல்லையே, வெயிட்டாக இல்லையே, டீட்டெயிலாக இல்லையே அப்படின்ட்டு சிம்பு முதல்ல வந்து நடிப்பதற்கு தயங்கினார். இத்தனைக்கும் மணிரத்னத்தினுடைய மிக தீவிரமாக ஒரு ஃபேன் மாதிரி தான் சிம்பு வந்து சிம்பு வந்து ஒரு குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவர். கமலஹாசனுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை என்னென்னா, ரெண்டு பேருமே குழந்தை நட்சத்திரங்களாக அறிமுகமானவங்க. ஒரு சாக்லேட் சாப்பிட்ற வயதில், விளையாடிக்கிட்டு இருக்கிற வயதில், வந்து பொம்மைகளோடு இருக்க வேண்டிய வயதில் கேமராக்களோட புழங்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு குழந்தை நட்சத்திரத்துலேருந்து இவருக்கு களத்தூர் கண்ணம்மாவிலேருந்து தொடங்குதுன்னா, இவருக்கு அவருடைய மைதிலி என்னை காதலி, ஒரு தாயின் சபதம் போன்ற படங்கள்ல எல்லாம் ஐ ஆம் ஏ லிட்டில் ஸ்டார், ஆவேன் நான் சூப்பர் ஸ்டார்னு சொல்லி ஒரு குழந்தை நட்சத்திரமாகவே அவர் வந்து நடிக்கிறார். அந்த காலகட்டத்தில் இருந்து அவர் ஒரு கதாநாயகனாக வர்றாரு. பல விதமான படங்களில் அவர் நடிக்கிறார். ஏறத்தாழ கமலை போலவே இவரும் ஒரு சிறந்த நடனம் ஆடக்கூடியவர், பாடக்கூடியவர், பன்முக திறமை உள்ளவர். இவரும் சினிமா டைரக்டராக வந்து மன்மதன் படம், வல்லவன் மாதிரி படங்கள்ல எல்லாம் வந்து அவர் இயக்கியிருக்கிறாரு. ரொம்ப வித்தியாசமான படங்கள் நிறையா படங்களில் அவர் வந்து மசாலா படங்கள்லையும் அவர் நிறையா நடிச்சிருக்கிறாரு. கொஞ்சம் கிளாசிக்கான படங்கள், விண்ணை தாண்டி வருவாயா மாதிரி படங்கள்லையும் நடிச்சிருக்காரு. சிம்புவுக்கு ஒரு பெரிய பின்னடைவான காலகட்டம் இருக்கும்போது சினிமாவில் வந்து அவருக்கான நெகட்டிவ் இமேஜ் வந்து அவர் வந்து டயத்துக்கு ஷூட்டிங்
அதுதான் சார், அந்த மாதிரி டயத்துக்கு ஷூட்டிங் வர மாட்டாரு, இந்த மாதிரி பல விமர்சனங்கள், அவருடைய பர்சனலான விஷயங்கள், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து அவருக்கு ஒரு பின்னடைவு இருந்தது. அப்போ வந்து அவருக்கு ரெட் கார்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அவர் ரெட் கார்டு கொடுக்கும் பொழுது கூட சிம்பு அவர்கள் வந்து யா எனக்கு ரெட் கார்டு, என்னோட கரியர் எப்படி முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பினார். இப்போ அதுக்கு அது அந்த ஒரு
அந்த மாதிரியான ஒரு இமேஜ் இருக்கக்கூடிய ஒரு நடிகனை வந்து மணிரத்னம் புக் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு இல்லையா? அப்போ ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியுமே வந்து என்ன ஆகும்னா, மணிரத்னம் படம் அப்படி அவர் நடிக்கிறாரு அப்படிங்கிறப்ப அவர் எல்லாரும் திருப்பி பார்க்கக்கூடிய ஒரு இடம். அதாவது ரெண்டு வகையான ஹீரோக்கள் இருக்கிறாங்க. அதாவது என்னோட ஹீரோயிசத்துக்காக தான் படம் வந்து அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு வகை இருக்கிறாங்க. இன்னொன்று, கதாபாத்திரமாக நான் எதில் வேண்டுமானாலும் நான் மாறுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஆட்கள் இருக்காங்க. சிம்பு வந்து இரண்டுக்குமே பொருத்தமானவர். நீங்கள் ஒரு வணிக சினிமாவுக்கான, ஒரு கமர்ஷியல் படத்திற்கான, எல்லா என்டர்டைன்மெண்ட்டுக்கான மசாலா படங்கள்லையும் அவர் வந்து பிரமாதமாக நடிக்கக்கூடியவர். அதற்கு நேர்மாறாக ஒரு ஆர்ட் ஃபிலிம் மாதிரியான ஒரு ஏரியாவுக்குள்ளே, ஒரு ரொம்ப வந்து ஃபேண்டசியான ஒரு படத்துக்குள்ளே, வேறொரு மாடர்னான சினிமாவுக்குள்ளேயும் அவர் தன்னை வந்து பொருத்திக்கக்கூடியவர். இதில் வந்து காதலா காதலா படத்தில் வந்து பிரபுதேவாவும் கமலஹாசனும் ஒரு இணையான நடனம் ஆடுவாங்க. காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் இது. ஏன்னா வந்து கமலஹாசனும் டான்ஸ் மாஸ்டர், தொடக்கம் வந்து ஒரு டான்ஸ் மாஸ்டர் தான். அப்போ அவரை வந்து கதாநாயகனாக வந்து நீங்கள் நடிகனாக மாறணும், நீ டான்ஸ் மாஸ்டர் ஸ்க்ரீனுக்கு பின்னாடி இருக்கக்கூடாது, நீ முன்னாடி வரணும் அப்படின்னு பாலச்சந்தர் தான் அவரை கொண்டு வர்றாரு. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரபுதேவா பெரிய டான்ஸ் மாஸ்டர், ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடனம் ஆடுவாங்க. அதே மாதிரி இதுலேயும் வந்து ஒரு பெரிய நடனம் இருக்கிறது. அது மாதிரி ரொம்ப ஒரு அசுரத்தனமான சண்டை காட்சிகள் வந்து யாரும் எதிர்பாராத பல விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது. இதில் பெரிய விஷயம் என்னென்னா, ரோஜா படத்துக்கு பின்னாடி ரகுமான் என்கிற ஒரு இசை புயல் கடந்த முப்பது ஆண்டுகள் கடந்தும் கூட அந்த இசை புயல் வந்து இன்னும் ஓயவே இல்லை. அது வந்து கரை அது வந்து கரையை கடக்கவே இல்லைங்கிறான் ரசிகர்கள்லாம். கரையில் மையம் கொண்டே இருக்கிறது ar rahman என்கிற அந்த இசை புயல் அப்படிங்கிறான். பல வித்தியாசமான இசைகளை பல உலகத்தினுடைய எந்தெந்த மூலையில் இருக்கக்கூடிய, இப்போ இளையராஜா அவர்கள் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, கிராமத்து இசையை, மண்ணின் இசையை வந்து திரை இசைக்குள்ளே கொண்டு வந்து நமக்கு சேர்த்தாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மூலையிலையும் இருக்கக்கூடிய, இப்போ ஜப்பானிய இசை வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு தாக்கத்தில் இருந்து தான் அந்த விண்வெளி நாயகா அப்படின்னு ஒரு பாட்டை அவர் உருவாக்கி இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறான். அதை காப்பி அடிக்கலை, அதனுடைய தாக்கத்தில் இருந்து வேறொரு மியூசிக் அவர் பண்ணியிருக்கிறார். அது பார்த்தீங்கன்னா பயங்கர எனர்ஜியாக இருக்குது. ஸ்ருதிஹாசன் பாடுகிற போது ஒட்டுமொத்த அந்த இசை வெளியீட்டு விழாவுமே ஒரு முழுக்க தன்மையப்படக்கூடிய ஒரு இடமா அது மாறி இருக்கு. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா வழக்கமாக வந்து பெரிய பெரிய பாடலாசிரியர்கள், கவிப்பேரரசு வைரமுத்து, கவிஞர் கபிலன், அந்த மாதிரி பெரிய பாடலாசிரியர்கள் தான் வந்து இப்போ கடந்த படத்தில் கூட பொன்னியின் செல்வனில் ஒரு புதிய கவிஞராக இருக்கக்கூடிய, அதாவது புதிய பாடலாசிரியராக இளங்கோ கிருஷ்ணன் ஒருத்தர் எழுதினார். இந்த மாதிரி பாடலாசிரியர்களோடு இருந்த இந்த முறை வந்து கார்த்திக் நேத்தாங்கிற ஒரு இளைஞரோட இந்த படம் வந்து ரொம்ப சிறப்பான சில பாடல்களை வந்து அஞ்சு வண்ண பூவே, விண்வெளி நாயகா, இந்த பாட்டெலாம் வந்து ரொம்ப மிகச்சிறந்த கவித்துவமான வரிகளால் நிரம்பி இருக்குது. பிரமாதமான ஹிட் சாங்காகவும் இருக்குது. எப்போவுமே வந்து அந்த இந்த படத்தினுடைய முதல் பாடலாக வந்து ஜிங்கிச்சாங்கிற பாட்டை வந்து கமலஹாசன் வந்து எழுதின ஒரு பாடல். அவரே பாடலாசிரியராக மாறி, ஏன்னா அவர் கமலஹாசன் நிறைய பாடல்களும் எழுதியிருக்கிறார். விருமாண்டி படத்தில் ஒன்றை விட இந்த உலகத்தில் வசந்தது ஒன்றும் இல்லைங்கிற பாட்டு வந்து ஒரு ரொம்ப மெலடியிலேருந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு. எப்போவுமே எவர் கிரீன் சாங்கில் ஒரு சாங்கு. அது வந்து அதனோட பாடலாசிரியருமே கூட கமலஹாசன் தான். கமலஹாசனால் சினிமாவுக்கு கொண்டு வரப்பட்ட ஒரு கவிஞர் தான் பாடலாசிரியர் கபிலன் அவர்களே. அவர் அங்கிருந்து தான் அவருக்கு தொடக்கம். அவருடைய புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து அவர் பேசினார். அவருடைய கவித்துவத்தை கண்டுபிடித்து யார் திறமைசாலிகளாக இருந்தாலும் அவங்கள முதல்ல என்கரேஜ் பண்ணுறதுல வந்து கமலஹாசன் வந்து முக்கியமானவர். அவர் சொல்கிறாரு, நான் இரநூத்தி அறுபது படங்கள் நடிச்சிட்டேன், புதுசாக ஒருத்தன் நடிக்க வந்தாலும் அவன் எனக்கு போட்டி தான், நான் அவனை வரவேற்பேன், அதே சமயத்தில் நான் அலர்ட்டாக இருப்பேன், ஏன்னா என்னை தாண்டி போயிடக்கூடாது யாரும் அப்படிங்கிறதுல நான் வந்து நான் நடிப்பில் இன்றைக்கி நான் எனர்ஜி லெவலாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அவர் இருக்கார். சிம்புவுடைய நடிப்பில் வந்து மணிரத்னம் வந்து ரொம்ப சிறப்பாக வேலை வாங்கியிருக்கிறாரு. மீண்டும் வந்து சிம்புவும் மணிரத்னமும் இணைந்து ஒரு காதல் கதை சார்ந்த ஒரு படத்தை வந்து இயக்குவதற்கும் சிம்பு நடிப்பதற்கும் ஒரு ஒப்பந்தம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. லைக்கா அதை தயாரிக்க இருக்கிறதுன்னு ஒரு தகவல் வந்திருக்கு.
இப்போ மீண்டும் மீண்டும் மணிரத்னம் அவர்கள் கூட வந்து நடிக்க, அவர் வந்து என்னைய நடிப்பதற்கு கூப்பிடுறாரு அப்படின்னா அவர்கிட்ட வந்து ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கும். மற்ற இயக்குநர்களுடைய செட்டில் வந்து அந்த ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்காது, எல்லா லேட்டாக ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, அதை வந்து யாரும் சொல்றது இல்லை, நான் லேட்டாக வர்றதை மட்டும் தான் சொல்கிறாங்க அப்படின்னு அவருடைய அந்த ஒரு கான்ட்ரவர்சிக்கு ஒரு பதிலை வந்து கொடுத்துருக்கிறாரு. அதுவுமே பெரிய வைரலாக பேசப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அது எப்படி பார்க்குறீங்க?
ஒரு நடிகனுக்கு வந்து அந்த கதாபாத்திரத்தை உள்வாங்குவது அப்படிங்கிறது ஒரு பெரிய சவால் எல்லா கதாபாத்திரம். ஏன்னா நிஜ வாழ்க்கையில் நம்ம ஏதாவது ஒரு கேரக்டரில் தான் நம்ம நிஜ வாழ்க்கையில் இருக்கோம். ஒரு ஆட்டோக்காரராக இருக்கிறவர் அவர் வாழ்நாளில் வந்து ஒரு ஆட்டோ கேரக்டராக அந்த ஒரு ஆட்டோ ஓட்டக்கூடிய ஒரு ஆளாக தான் அவர் இருப்பார். ஆனால் நீங்கள் சினிமா நடிகனாக இருக்கிறவன் ஒரு படத்தில் ஆட்டோக்காரனாக நடிப்பான், இன்னொரு படத்தில் ஒரு பெரிய மல்டி மில்லினியராக நடிப்பான், இன்னொரு படத்தில் வந்து ஒரு பிச்சை எடுக்கிறவனாக நடிப்பான், இன்னொரு இடத்துல குஷ்டரோகியா நடிப்பான். வாழ்க்கை ஒரு வாழ்க்கை தான் எல்லாருக்கும். நடிகன் வந்து பல பரிணாமங்களை அடைகிறான். ஒரு கூட்டுப்புழு வந்து வண்ணத்து பூச்சியாக மாறுறது மாதிரி ஒரு நடிகனுக்கு பல பரிணாமங்கள் இருக்கிறது. அந்த பரிணாமம் வித்தியாசமான கேரக்டர்களை நடிக்கிறது அப்படிங்கிற வாய்ப்பு வந்து நடிகர்களுக்கு தான் இருக்கிறது. அப்போ அந்த கதாபாத்திரத்தை உள்வாங்குவதற்கு அவங்கள கிரகிக்கிறதுக்கு ஒரு நேரம் அவங்க எடுத்துக்கிடுவாங்க. இப்போ ரகுவரன் வந்து என்ன செஞ்சாருன்னா, ஒரு படப்பிடிப்பில் வந்து கேரவனை விட்டு இறங்காமல் ரகுவரன் வந்து உட்கார்ந்தே இருக்கார். ஒவ்வொரு அசிஸ்டன்ட் டேரக்டராக போய் கதவை தட்டி, சார் வந்து ஷார்ட் ரெடி ஆயிடுச்சு வாங்க வாங்கன்னு ஒருத்தராக போய் கூப்பிட்றாங்க. ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறையும் கதவு தட்டப்படுகிறது. ரொம்ப லேட்டாக கடைசியாக இயக்குனரே வந்து இறங்கி வந்து என்ன ஏன் வரமாட்டேங்கிறீங்க என்னன்னு சொல்லும்போது, நான் நடிக்கிற அந்த கேரக்டர் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு நான் ஃபீல் பண்ணேன், என் மைண்டுக்குள்ளே வந்து அது தோணலை, அது தோன்ற வரைக்கும் நான் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன், அதுதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ வெளியில் இருக்கிறவங்க வந்து அதை பந்தா பண்ணுறாருங்கிறது அல்லது, அந்த கதாபாத்திரமாக மாறுவதுன்னு ஒரு இடம் இருக்குல்ல, அது கூடு விட்டு கூடு பாயிறதுலாம் சொல்லுவாங்க.
வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறுதுன்னெலாம் சொல்லுவாங்க இல்லையா? அதாவது கோவில் யார் வேணாலும் கட்டலாம், குளம் யார் வேணாலும் வெட்டலாம், சாமி எல்லாத்துக்கும் வந்து இறங்காது. ஒரு சிலர் தான் சாமி ஆடுவான், ஏ அப்படின்னு ஆடுறான் இல்லையா, எல்லாருக்கும் சாமி வராது. பாண்டி கோயிலை கிராஸ் பண்ணும்போது பஸ்ஸு போகும்போது என்ன பண்ணுவாங்க, திடீர்னு சில லேடிஸ் எல்லாம் வந்து பொம்பளை எல்லாம் வந்து அப்படியே உடம்பை உள்ள வளைச்சிக்கிட்டு பாண்டி ஐயா அப்படிங்க. ஒரு சிலர் தான் சாமி வந்து இறங்கும்னு சொல்கிறது மாதிரி நடிப்பில் வந்து முழுமையாக அந்த கேரக்டராக மாறுவதுன்னு ஒரு இடம் இருக்குது. முழுசாக சந்திரமுகியா மாறிட்டான்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு கேரக்டராக மாறுறது அப்படிங்கிறதுக்கு ஒரு மெனக்கெடுவதற்கு ஒரு நேரம் இருக்குது. அந்த மெனக்கடலை தான் வந்து ஒரு இயக்குனர் எடுத்துக்கொள்கிற போது அவர் இரநூறு நாள் படம் எடுக்கிறாரு, ஒரு நடிகன் எடுத்துக்கிற போது ரொம்ப லேட்டாக வர்றாரு அப்படிங்கிறதெல்லாம் இது இது கலைப்பூர்வமான ஒரு உளவியல் சிக்கல்னு கூட அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இது வெறுமனே வந்து ஏன்னா அதை கால்ஷீட் பிரச்சனையாக மட்டும் நம்ம பார்க்காம அதை சார்ந்து அதை அதை கடந்து ஒரு கலைப்பூர்வமான அனுபவத்திற்காக அவர்கள் காத்திருக்கிறார்கள். ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து எதுக்கு ஆறு மாதம் டியூன் போடுறாருங்கிறான் சில பேர். ஏன் அவசரமாக போட்டான்னா ஒரே ஒரே நாளில் உட்காந்து வந்து இளையராஜா ஆறு டியூன் போட்டார்ல அப்படிங்கிறான். ரயிலை பிடிக்க போகிறது மாதிரி டிக்கெட் போடுறது மாதிரி வந்து பண்ண முடியாதுன்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு மைண்ட் செட் இருக்குது. இதுதான் சரி அப்படின்னு ஒரு இலக்கணத்தை வந்து நீ வந்து எந்த ஆர்ட்டுக்குமே எழுத முடியாது. சில ஓவியர்கள் என்ன செய்வான்னா தனியாக இருக்கும்போது தான் ஓவியம் வரைவான். யாராவது ஒரு ஆள் இருந்தால் அவனுக்கு ஓவியம் வராது. அது அது வந்து என்னென்னா அவன் ஒரு அக உலகம், அவனுக்குள்ள ஒரு உலகத்துக்குள்ளே அவன் சஞ்சரிக்கிறான். ஒரு சின்ன கதவு சரக்குன்னு கேட்குற சத்தம், காற்றுல ஆடுற சத்தம் ஒரு ஒரு கற்பனையை கலைத்து விடும். ஒரு டியூன் வர்றது போயிடும் ஒரு மியூசிக் டைரக்டருக்கு. ஒரு கதாசிரியனுக்கு கதை அவனை விட்டு போயிடும். சின்ன சின்ன நுண்ணுணர்வுகள், மென்மையான உணர்வுகளுக்குள்ளே தான் ஒருத்தருடைய ஆர்ட் ஒர்க்கு இருக்குது. அதனால் இதை புரிந்து கொள்வது அப்படின்னு ஒரு இடம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த மாதிரி அவங்களுடைய கஷ்டப்பட்டு ஒரு ஆர்ட்டை வந்து வெளியில இருந்து டெலிவர் பண்ணி அதுக்கு ஒரு கூட்டத்தை சம்பாதிக்கிறது அப்படின்றது இன்னும் ஒரு பெரிய விஷயம். அப்படிதான் சிம்பு அவர்கள் அவருடைய ஒர்க்ஸ் மூலமா அவ்வளோ பெரிய ஃபேன்ஸை வந்து சம்பாதிச்சு வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அவருடைய கரியரே முடிய போகுது அப்படின்னு சொன்னவர்களுக்கு அது எல்லாத்தையும் பொய் ஆக்கிட்டு திருப்பியும் வந்து வந்திருக்கிறாரு. பொன்னியின் செல்வனுடைய படத்தினுடைய ஆடியோ லான்ச்சுக்காக இருக்கட்டும், அப்போ அவர் சிறப்பு விருந்தினராக வரும்போதுமே அரங்கமே அவருடைய படமே இல்லை, ஆனா அவர் வராருன்னு தெரிஞ்சப்பறம் அரங்கமே அதிர்ந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி இப்போ இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சுக்கும் அவர் வரும்போது ரசிகர்கள் வந்து ஆரவாரமா கொண்டாடுறாங்க. அவர் ஒரு கை அசைச்ச பிறகுதான் அப்படி அந்த சத்தமே வந்து நின்னுச்சு. ஸோ அந்த மாதிரி அவருடைய ஃபேன்ஸ் அப்படின்றத பத்தி, அவருடைய ரசிகர் பட்டாளம் எதுவும் இத்தனை காலத்துக்கு அப்புறமும் திருப்பியும் அந்த ரசிகர்கள் அப்படியே இருக்கிறாங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
அது ஒரு படம் வெற்றிகரமாக ஓடுகிற போது ஃபேன்ஸ் கிரியேட் ஆவாங்க, நிறையா பேர் ரசிகர்கள் ஆவாங்க. ஒரு படம் தொடர்ந்து ஒரு நடிகன் வெற்றி பெற்று கொண்டே இருக்கும்போது ரசிகர்களுடைய கூட்டம் அதிகமாகிட்டே இருக்கும். ஒரு ஆச்சரியமான விஷயம், சமீபத்தில் பெரிய வெற்றி பெறாதப்போ ஒருத்தருக்கு ஆடியன்ஸ் அப்படியே நிற்கிறாங்கிறது ஆச்சரியமான.
அதுதான் அதுதான் அது எப்படி
அது அந்த மேட்சுக்கு காரணம் என்ன அப்படின்னா தனிப்பட்ட ஒரு அன்பு தான். சில கலைஞர்கள் மேலே வந்து என்ன செய்வாங்கன்னா அவங்க எப்பயோ பார்த்த ஒரு படத்தை வந்து அவங்க மைண்டில் வச்சுருப்பாங்க. அதுதான் அந்த கேரக்டராகவே அவங்க வந்து அதை அவ அவ அப்படியே தான் அவரை பார்ப்பாங்க. அதனால் இப்போ சினிமாவை பொறுத்தவரை இல்லைன்னா போன வெள்ளிக்கிழமை யார் ஜெயிச்சானா அவன் மட்டும்தான் சினிமாக்காரன். அதுக்கு முந்தின வெள்ளிக்கிழமை ஒருத்தன் தோத்துட்டான் அப்படின்னா அவனை சினிமாவிலேருந்து கிடையாது.
ட்ரெண்டு மாறிட்டே இருக்கும். இப்போ மணிரத்னத்தோடு இருக்கக்கூடிய சிறப்பு என்னென்னா, அவர் அறிமுகமாக இயக்குனராக அறிமுகமான காலகட்டத்தில் இருந்த இயக்குனர்கள் பல பேர் சினிமாலேயே இல்லை, பல பேர். ஏன்னா பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை வந்து ரசனை மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் மணிரத்னத்தை பொறுத்தவரையில் புதிய புதிய அப்டேட்டுக்குள்ளே அவர் ஒரு இன்றைக்கு இன்றைய தலைமுறைக்கு என்ன ரசனை இருக்கிறதோ அந்த ரசனையில் அவர் பயணிக்கிறார். அதனால் அவர் வந்து Thug Life வரைக்கும் அவரால் வர முடிகிறது. ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல வந்து மணிரத்னம் இருக்கிறாரு. அதனால தான் புதிய இளைஞர்களோடு அவர் பயணிக்கிற போது இன்னொரு எனர்ஜி லெவல் அவருக்கு கிடைக்குது. அது சிம்புவாக இருக்கலாம், பாடலாசிரியர் கார்த்திக் நேத்தாவாக இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் இன்னும் அடுத்த அடுத்த பத்தாண்டுகளுக்கான ஒரு படத்தை வந்து அவங்களால வந்து கிரியேட்டிவாக சிந்திக்க முடியுதுன்னு கூட நான் நினைக்கிறேன்.
இப்போ வந்து stylish icon of Tamil cinema அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப ஸ்டைலாக இருப்பாங்க. நம்மளோட சூப்பர் ஸ்டார் கூட ஸ்டைலுக்கே வந்து பேர் போனது. ஆனால் வந்து ஒரு காஸ்டியூமில் வந்து வித்தியாச வித்தியாசமாக கொண்டு வரதுல கமல்ஹாசன் அவர்களும் அப்படிதான் பண்ணுவாங்க, சிம்பு அவர்களும் அப்படிதான். இப்போ இன்ஸ்டாகிராம்லலாம் வந்து சிம்பு அவர்களுடைய புகைப்படங்கள்லாம் அவ்வளோ வரவேற்பு மக்கள் மத்தியில் வந்து பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீண்ட காலத்துக்கு அப்புறமா தான் அவர் இன்ஸ்டாகிராம்க்கே வராரு, அந்த மாதிரியான புகைப்படங்கள் போட ஆரம்பிக்கிறாரு, அவருடைய கெட்டப்ஸு அந்த மாதிரி பல பேர் ரீக்ரியேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த படத்துலையுமே வந்து வெவ்வேறு பார்க்கறதுக்கே வந்து கமல்ஹாசன் அவர்களுடைய கெட்டப்பு புதுசாக இருக்குது, இவரோடது புதுசாக இருக்குது. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, அது வந்து எப்பொழுதுமே வந்து என்னென்னா வயது ஆக ஆக வந்து சராசரி மனிதர்கள் வந்து முதுமை அடைகிறாங்க. கலைஞர்கள் வந்து முதுமை அடைவது கிடையாது, முதிர்ச்சி அடைவாங்க, பக்குவம் அடைவாங்க, இன்னொரு இன்னொரு புதிய அவதாரமாக மாறுவாங்க. அதனால் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தவரையில் இப்போ நீங்கள் இதுவரைக்கும் கேட்காத இசையை கொடுக்குற ஒரு அனுபவம் வந்து ar rahmanுக்கு வந்து இந்த பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவருடைய ரசிகர்கள் பல பேர் வந்து சொல்கிறான். ரொம்ப எனர்ஜி லெவலாக பண்ணியிருக்கிறாரு, இதுவரைக்கும் பார்த்த ரஹ்மான் வேறு, இதில் தக் லைஃப்பில் இருக்கக்கூடிய சாங்ஸுங்கிறது வேறு லெவலாக இருக்குது அப்படிங்கிறத அது வந்து ரொம்ப பிரமாதமான அந்த முத்தமலை சாங்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு ட்ரெண்டிங் சாங்காக அது மாறுது. அதனால் கலைஞர்களுக்கே உரிய தனித்துவம் என்னென்னா, சிக்கு புக்கு ரயிலேங்கிற பாட்டை எழுதுகிற போது அறுபது வயதுக்கு மேலாகி விட்டது கவிஞர் வாலிக்கு. அவர் எண்பது வயதில் சிம்புவுக்கு பாட்டு எழுதினார். அதனால் சிம்புவும் ஒரு எண்பது வயது வரைக்கும் இளமையாக இருக்கக்கூடிய உணர்வோட தன்னுடைய படங்களை வந்து அவர் எனர்ஜியாக கொடுக்குறாருன்னு நான் நினைக்கிறேன்.
நடிகைகளும் பார்க்கும் பொழுது த்ரிஷா அவர்கள், ஐஸ்வர்யா அவர்கள், அபிராமி இப்படி பல பேர் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய அதுவுமே வந்து எவர் கிரீன் பேர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா சிம்பு அவர்களும் த்ரிஷாவும் தான் வந்து இணைவாங்கன்னு பார்த்தாங்க. ஆனால் அது ட்ரைலர்லேயே அப்படி இல்லை போல அப்படின்றது உருவாகிருச்சு, எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அபிராமி அவர்கள் மற்றும் கமல் அவர்களுடைய பேர் அது மீண்டும் இணைஞ்சிருக்கு. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, கதைக்கு எது தேவை, எதுதான் வந்து கதையை எது நகர்த்தும், அதை மட்டும்தான் மணிரத்னம் பார்ப்பார். மணிரத்னம் வந்து திரிஷாவை ஆர்டிஸ்டாக பார்க்க மாட்டார். அவங்க கதையினுடைய கதாபாத்திரம் என்ன சொல்லுகிறது, அவங்க என்ன அந்த அந்த கதை எதை டிமாண்ட் பண்ணுதோ அதை தான் அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து நட்சத்திரங்களுக்காக படம் பண்ணுகிறவங்க கிடையாது, அதை தாண்டிய படங்களை அவங்க வந்து எடுத்திருக்கிறாங்க கடந்த காலங்களில். அவருடைய மௌனராகம்லாம் இன்னைக்கு வரைக்குமே வந்து பொருந்தாத மன வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க, பிரிந்து போகிறவங்களுக்கான அந்த டைவர்ஸ் கேஸ் சம்மந்தமான ஒரு படம் அது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஓகே கண்மணிங்கிற படம் வந்து லிவிங் டுகெதரில் இருக்கக்கூடிய ஜோடியர் பற்றிய, அது பழைய தலைமுறையில் என்னவா இருந்துச்சு, அந்த அந்த காதல் அன்பு என்னவா இருந்துச்சு, இந்த தலைமுறைக்கு என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய வித்தியாசத்தை சொல்லக்கூடிய படங்கள். அப்படி எல்லா காலகட்டத்திலையுமே புதுசான சில ஐடியாஸோடு அவங்க அப்ரோச் பண்ணுறாங்க. அதனால் கதை என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதுதானே தவிர ஆர்டிஸ்ட்டாக பார்க்க மாட்டாங்க. அவங்க த்ரிஷாவாக பார்க்க மாட்டாங்க, சிம்புவாக பார்க்க மாட்டாங்க. அந்த கதாபாத்திரத்துக்கு இவர்கள் பொருந்துகிறார்களா, அந்த கதைக்கு என்ன நியாயம் செய்ய முடியுமோ அதை மட்டும்தான் பெரிய இயக்குநர்கள் வந்து எப்பொழுதுமே திட்டமிடுவாங்க.
Thug Life படத்தை பற்றி பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.